மாணவர்கள் எவரும் போதைக்கு அடிமையாகாதீர்கள். அடிமையானவர்கள் மீண்டதாக சரித்திரமில்லை. எனவே உங்களையும் சமூகத்தையும் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். உங்கள் நலன் கருதி kalvi tv.
கல்வி தொலைக்காட்சியுடன் இணைந்திருக்கின்ற மாணவர்களுக்கு வணக்கம். கடந்த வகுப்புல நாங்கள் சங்க பாடல்களில் ஒன்றாகிய வாரளம் சேரி என்கின்ற பாடலில வந்து பொருள் விளக்கம் சரியான அதில் வரக்கூடிய வினாக்கள் இரண்டு பார்த்திருந்தோம். அதாவது வந்து அந்த பாடலுக்குரிய துறை விளக்கம் மற்றும் அதுல சேந்தனுடைய சிறப்பு சேந்தனுடைய சிறப்பு அங்கு கூறப்படுகின்ற தலைவனாகிய ஒரு சேந்தனுடைய சிறப்பும் சொல்லப்பட்டிருக்கின்றது. அது மட்டுமன்றி இதில் நாங்கள் அவதானிக்கக்கூடிய இன்னொரு வினாவாக அலிசி, அதாவது சேந்தனுடைய தந்தை பெருவீரனாகிய அந்த அலிசியினுடைய சிறப்புகள் இங்கு எவ்வாறாக பேசப்பட்டிருக்கின்றது என்று சொல்லி நாம் பார்க்கலாம். இது இந்த பாடலில தவிர்க்க முடியாத ஒரு வினாவாக காணப்படுகின்றது. அலிசியின் சிறப்பு பார்க்கலாம். சேந்தனின் சிறப்புல வந்து நாங்கள் ஒரு வரியை வச்சுக்கொண்டு நாங்கள் பார்த்தனாங்கள் மருதொடு புனித்த ஏந்து கோட்டு யானை சேந்தன், அதாவது மருத மரத்தோடு கட்டப்பட்டிருக்கின்ற அந்த உயர்ந்த தந்த கொம்புகளையுடைய அந்த யானையை கட்டி வச்சிருக்கிறவனாராம் இந்த சேந்தன். ஆகவே நாங்கள் இந்த வரியை வச்சுக்கொண்டு சேந்தனுடைய சிறப்பு பார்த்து விட்டோம். இனி அலிசியின் சிறப்பு தான் இந்த பாடலில் அதிகளவாக பேசப்பட்டிருக்கின்றது. நாலு விஷயங்களை வச்சுக்கொண்டு நாங்கள் பார்க்கலாம். அதாவது கல்லாகிய உணவை உட்கொள்ளுபவனும், அழகிய விலங்கு கூட்டத்தை வேட்டையாடுபவனும், நரகத்தை காட்டக்கூடிய, அதாவது பகைவருக்கு நரகத்தை காட்டக்கூடிய ஒளி பொருந்திய வாளினை உடையவனும், இளைய வீரர்களின் தலைவனும் என்று சொல்லி இந்த அலிசியினுடைய சிறப்பு இங்கு நான்கு இடங்களில் பேசப்பட்டிருக்கின்றது. ஆகவே நாம் இப்போது அலிசியின் சிறப்பு பேசப்படுகின்ற பாடல் வரியை அவதானிக்கலாம். ஆகவே அரியல் அம்புகவின் அம்கோட்டு வேட்டை நிறைய ஒல்வாள் இளையர் பெருமகன், அதாவது இந்த பாடல் வரியை நாங்கள் எடுத்துக்காட்டி அலிசியினுடைய சிறப்பினை நாங்கள் பேசக்கூடியதாக இருக்கும். அதாவது அரியலம்புகவின், அதாவது க கல்லினை உணவாக உட்கொள்ளுபவனும், அங்கோட்டு வேட்டை அழகிய விலங்கு கூட்டத்தினை வேட்டையாடுபவனும், நிறைய ஒல்வாள் அதாவது பகைவருக்கு நரகத்தினை காட்டக்கூடிய ஒளி பொருந்திய வாளினை கொண்டபவனும், இளையர் பெருமகன் அதாவது இளைய வீரர்களுடைய தலைவனாக விளங்குபவனும் தான் இந்த அலிசி என்று சொல்லப்படுகிறது. இந்த அலிசி இந்த அலிசி என்று சொல்லி சொல்லப்படுகிறது. ஆகவே நாம் இங்கு கொடுக்க வேண்டிய விஷயம் இந்த பாடல் வரியை கொடுத்து இதற்கான பொருளினை சரி கேள்விக்கேற்ற வகையில நாங்கள் கொடுக்க வேண்டும்.
ஒரு விடயம் அலிசியினுடைய சிறப்பினை பேசுகின்ற ஒரு விடயமாக கல்லை உணவாக உட்கொள்ளுபவன். இரண்டாவது விடயம் அழகிய விலங்கு கூட்டத்தை வேட்டையாடுபவன். அழகிய விலங்கு கூட்டத்தை வேட்டையாடுபவனாகவும் இந்த அலிசி என்பவன் காணப்படுகின்றான். அது மட்டுமன்றி மூன்றாவது சிறப்பாக இந்த பகைவருக்கு நரகத்தை காட்டக்கூடிய ஒளி பொருந்திய வாள். பகைவருக்கு நரகத்தை காட்டக்கூடிய ஒளி பொருந்திய வாளினை உடையவனும் இந்த அலிசி என்பவன் என்ற வகையில் அவன் சிறப்பு பெறுகின்றான். மேலும் இளைய வீரர்களின் தலைவனாகவும் இந்த அலிசி என்பவன் காணப்படுகிறான். அந்த வகையில் நான்கு இடங்களில் அலிசியின் சிறப்பு பேசப்பட்டிருக்கின்றது. அது மட்டுமின்றி இந்த பாடலில் தவிர்க்க முடியாத ஒரு வினாவாகவும் காணப்படுகின்றது. அதாவது கல்லை உணவாக உண்பவன், அழகிய விலங்கு கூட்டங்களை வேட்டையாடுபவன், அது மட்டுமன்றி பகைவரைக்கு நரகத்தினை காட்டக்கூடிய ஒளி பொருந்திய வாளினை உடையவனாகவும் இளைஞர் கூட்டத்தின் அதாவது இளைய வீரர்களின் தலைவனாகவும் இந்த அலிசி என்பவன் காணப்படுகின்றான். அந்த வகையில் இந்த பாடல்ல வந்து இடம்பெறுகின்ற மேலும் ஒரு வினாவை நாம் பார்க்கலாம். எந்த ஒரு பாடலை எடுத்துக்கொண்டாலும், எந்த ஒரு சங்க செய்யுளை எடுத்துக்கொண்டாலும் அங்கு அணிச்சிறப்புகளை நாம் பிரதானமாக அவதானிக்க வேண்டும். அந்த வகையில் இந்த பாடலிலே எங்க உவமை அணி பயன்படுத்தப்பட்டிருக்கின்றது என்று சொல்லி நாங்கள் பார்க்க வேண்டும். அணி அணிச்சிறப்புன்னு சொல்லி பார்க்கின்ற போது இந்த பாடல் இடம்பெறுகின்ற அணியினை எடுத்து காட்டி அந்த அணியினை விளக்கு என்று கேட்கின்ற போது நீங்கள் இந்த பாடல் எங்க எந்த அணி இடம்பெற்றிருக்கின்றது என்பதனை விளங்கிக் கொள்ளக்கூடிய ஒரு ஆற்றல் உங்களுக்கு இருக்க வேண்டும். அந்த வகையிலே இந்த பாடல்ல உவமை அணி பயன்படுத்தப்பட்டிருக்கின்றது. அந்த உவமை அணியை இனி நீங்கள் விளக்க வேண்டும். அவ்வாறாக பாடல் வரியினை சுட்டிக்காட்டி அந்த பாடலுக்கான விளக்கத்தினை கொடுத்து நீங்கள் அந்த பாடல்ல வந்து உவமை அணி எவ்வாறாக கையாளப்பட்டுள்ளது என்பதனை நீங்கள் கூற வேண்டும். ஆகவே அலிசி ஆர்காடென்ன பழிதீர் மாநலம் தொலைவென கண்டே. இங்கு உவமை அணி பயன்படுத்தப்பட்டிருக்கின்றது. அந்த அணி எங்க பயன்படுத்தப்பட்டிருக்கின்றது? அலிசியினுடைய குற்றமற்ற மாட்சிமை பொருந்திய அந்த ஆற்காடு நகரம் ஒரு காலத்தில் சிறப்புடன் இருந்து பின்னர் அழிந்து விட்டது போல தலைவியினுடைய அழகு நலனும் அழிந்து விட்டதாம். அந்த குற்றமில்லாத மாட்சிமை பொருந்திய தலைவியினுடைய அழகு நலனும் அழிந்து விட்டது என்று சொல்லி சொல்லப்படுகிறது. ஆகவே இங்கு தலை அலிசியினுடைய ஆற்காடு நகரம், மற்றது இந்த தலைவியினுடைய அழகு நலன் என்பன எடுத்துரைக்கப்படுகின்றது. ஆகவே இங்கு பயன்படுத்தப்பட்ட அணி உவமை அணி. இதற்காக சரியான முறையில் உவமானம், உவமேயம், பொதுத்தன்மை ஆகியனவற்றை கொடுத்து விளக்க தெரிந்திருக்க வேண்டும். தொடர்ந்து நாம் பார்க்கவிருக்கின்ற வினா முதல் கரு உரி பயன்பாடு. எந்த பாடலை எடுத்துக்கொண்டாலும் அங்கு நாம் தனியாக அவதானிக்கக்கூடிய ஒரு வினாவாக முதல் கரு உரி பயன்பாடு காணப்படுகின்றது. அந்த வகையிலே இந்த பாடலில் பயன்படுத்தப்பட்டிருக்கின்ற முதல் கரு உரி பயன்பாடு பற்றி நோக்குவோம். முதல் கருவுரி பயன்பாடு. முதல் என்று சொன்னால் என்னவென்று உங்களுக்கு தெரியும், ஒரு நிலத்தினை குறிப்பது, அந்த பாடல் இடம்பெற்றிருக்கின்ற பொழுதினை குறிப்பது. கருவென்று சொன்னால் அதற்குரிய பொருளினை குறிப்பது. உரி என்று சொன்னால் அந்த நிலத்திற்குரிய ஒழுக்கத்தினை குறிப்பது. அந்த வகையில் இந்த பாடலை வைத்துக் கொண்டு பார்ப்போம். முதலாக இந்த பாடல் இடம்பெற்ற நிலம் என்ன? ஒரு மருத நில பாடலாக காணப்படுகிறது. ஆகவே முதலாக மருதம். கருவாக இந்த பாடலை வைத்துக்கொண்டு என்னென்ன பொருள் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது என்று பார்க்கலாம். யானை இடம்பெற்றிருக்கின்றது. அது மட்டுமன்றி மருத மரம், ஒளி பொருந்திய வாள் ஆகியன வந்து, அதாவது வந்து யானை, மருத மரம், யானை, மருத மரம் போன்றன வந்து இங்கு கருப்பொருளாக பயன்படுத்தப்பட்டுள்ளமையை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக உள்ளது. உரிப்பொருளாக நாம் பார்ப்போமாக இருந்தால் மருத நிலத்திற்குரிய ஒழுக்கத்தினை நாம் அதுல சொல்லிவிட்டால் உரிப்பொருள் வந்து சேரும். ஆகவே மருத நிலத்திற்குரிய உரிப்பொருளாக ஊடல், ஊடல் ஒழுக்கம் காணப்படுகிறது. ஆகவே இத்துடன் இந்த முதல் கரு உரி பயன்பாட்டிற்குரிய விடையானது அளிக்கப்பட்டு விட்டது.
அடுத்து நாம் பார்க்கவிருக்கின்ற வினாவாக இந்த பாடல்ல பயன்படுத்தப்படுகின்ற குறிப்பு பொருள் என்னன்னு சொல்லி பார்க்கலாம். என்ன பயன்படுத்தப்பட்டிருக்கின்றது? பலரும் வந்து இங்கு ஆஹ் நீராடுகின்றார்கள். எங்கு? காவிரி ஆற்றில். இதுதான் இங்க சொல்லப்பட்ட விஷயம். இதன் ஊடாக என்ன குறிப்பு பொருள்? அதாவது உங்களுக்கான வினா பலர் ஆடு பெருந்துறை மருதொடு பிணித்த என்கின்ற, அதாவது பலராடு பெருந்துறை என்கின்ற பாடல் வரியினூடாக உமக்கு விளங்கி கொள்ளக்கூடிய குறிப்பு பொருள் அல்லது அந்த பாடல் வரியினூடாக ஆஹ் பயன்படுத்தப்படுகின்ற அந்த குறிப்பு பொருள் என்ன, அதனுள் பொதிந்திருக்கின்ற குறிப்பு பொருள் என்ன என்ற கேள்வி எழுப்பப்படுகின்ற சந்தர்ப்பத்தில் நீங்கள் அளிக்க வேண்டிய விடையானது காவிரி ஆறானது பலரும் வந்து நீராடுகின்ற ஒரு நீர்த்துறையாக காணப்படுகின்றது. நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி இங்க பரத்தமை ஒழுக்கம் பற்றி பேசப்பட்டிருக்கின்றது. ஒரு பரத்தமை ஒழுக்கத்தில் ஈடுபடுகின்ற பெண்ணிடம் பல இடங்களில் இருந்தும் வருகின்ற பல ஆண்மகன்கள் அங்கு வந்து கூடுவார்கள். அதுபோல இந்த காவிரி ஆற்றிலும் பலரும் வந்து நீராடி செல்கின்றார்கள். அங்கு நீ போய் வார, தலைவனை விழித்து தோழி சொல்கிறார், நீ அங்க போய் வார, அதனால இன்றைக்கு தோழிக்கு தலைவிக்கு ஒரு பிரச்சனை, தலைவிக்கு பழிச்சொல் வருகின்றது என்பதுதான் இங்கு குறிப்பொருள் குறிப்பு பொருள். ஆகவே பலரும் மாடு பெருந்துறை, பலராடு பெருந்துறை என்பது உங்களுக்கு விளங்கி இருக்க வேண்டும். காவிரி ஆற்றில பலரும் பல இடங்கள் வந்து சேரினம், வந்து நீராடினம், தங்களோட தேவையை தீர்த்து கொள்ளினம். அதுபோல பரதமி ஒழுக்கத்தில் ஈடுபடுகின்ற பெண்ணிடமும் பல இடங்களில் இருந்து வந்து பல ஆண்களும் வந்து தங்களோட தேவைகளை தீர்த்து கொள்ளுகின்றார்கள். ஒரு ஆணிடம் தோழி என்னென்று தன்னுடைய பிரச்சனையை, தலைவியினுடைய பிரச்சனையாக இருந்தாலும் கூட இந்த பிரச்சனையை நேரடியாக சொல்ல முடியாத சூழ்நிலையில் அவள் பலராடு பெருந்துறை காவிரி ஆற்றில வந்து பலரும் வந்து நீராடுகின்ற அந்த செயற்பாட்டினை எடுத்து கூறுகின்றாள். இதில் அதற்கான அர்த்தத்தினை விளங்கிக் கொள்ள வேண்டியவன் தலைவன். இந்த வரிகளின் ஊடாக அவள் தேவையில்லாமல் அதுங்கு அவ்வாறு பேசவில்லை. இந்த வரிகளின் ஊடாக அவள் கூறப்படுகின்ற கூற முற்படுகின்ற விடயம் இதுதான். ஆகவே பலராடு பெருந்துறை மருதொடு பிணித்த, இந்த பலராடு பெருந்துறை என்பதனூடாக உங்களுக்கு விளங்கிக் கொள்ளக்கூடிய உட்கருத்து என்ன என்கின்ற கேள்வி எழுப்பப்படுகின்ற சந்தர்ப்பத்தில் நாம் இதனைத்தான் விடையளிக்கக்கூடியதாக உள்ளது. ஏனென்று சொன்னால் இந்த பாடலில் நாம் அவதானிக்கக்கூடிய பிரதான ஒரு கருப்பொருளாகவே இந்த விடயம்தான் காணப்படுகின்றது. தலைவன் போய் தலைவன் தலைவியிடம் வருகின்ற சந்தர்ப்பத்தில் தோழி வாயில் மறுக்கின்றாள். ஏன் மறுக்கின்றாள்? அதற்கான காரணம்தான் இங்கு கூறப்பட்டிருக்கின்றது. பலரும் வந்து நீராடுகின்ற காவிரி ஆற்றில் பல காவிரியாறானது பெரிய நீர்ப்பரப்புடையது. அந்த நீர்ப்பரப்புல வந்து பல இடங்களில இருந்து பலரும் வந்து நீராடினம், தங்களோட தேவைகளை தீர்த்து கொள்ளினம். அது மாதிரி தான் நீயும் அந்த ப இதை சொன்ன உடனே குற்றமுள்ளவனுக்கு விளங்கி கொள்ளக்கூடியதாக இருக்கும். என்ன, ஆஹ் பரதமி ஒழுக்கத்துல ஈடுபடுகின்ற பெண்ணிடம் பல இடங்கள் இருந்து பல ஆண் மகன்கள் வந்து சேருகின்றார்கள். அங்கதான் நீயும் போய் வார, அங்க போயிட்டு நீ இங்க வாரதால வந்து தலைவிக்கு பழிச்சொல். இதுதான் எங்களுக்கு அதுக்குள்ள புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு உட்கரு உட்கருத்தாக விளங்குகின்றது. அந்த வகையில நாங்கள் அடுத்ததாக இந்த பாடலிலே அவதானிக்கக்கூடிய மேலும் ஒரு வினாவாக இந்த பாடலில இடம்பெறுகின்ற வரலாற்று செய்தி பற்றி நோக்குவோம். வரலாற்று செய்தி என்று பார்க்கின்ற போது இங்கு அழிசி சேந்தன் பற்றிய பெயர்கள் இடம்பெற்றிருக்கின்றது. இதனூடாக எங்களுக்கு ஏதோ ஒரு வரலாற்று செய்தி அதில் இருக்கின்றது என்பது தெளிவாகின்றது. தலைவியினுடைய நிலையினை தோழி தலைவனுக்கு எடுத்துரைக்கின்றாள், அதுதான் விடயம். ஆனால் அவள் எதன் வாயிலாக சொல்லுகின்றாள்? இந்த காவிரி ஆற்றில வந்து மருத மரத்தோட பிணைக்கப்பட்டிருக்கின்றது ஒரு யானை. அந்த யானை வந்து சேந்தனுக்குரியது. அப்படி சேந்தனுக்குரிய தந்தையாக அழிசி இருக்கிறான். அழிசியின் சிறப்புகள் என்ன என்னது? இதுலையும் வந்து அழிசிட்டு ஆற்காடு என்கின்ற சிறந்த நகரம், அழகிய நகரம் இருக்குது. அந்த அழகிய நகரம் ஒரு காலத்தில் அழிந்து போகிறது என்று சொல்லி ஏதோ ஒரு காரணத்தோட சொன்னாலும் கூட அங்கு வரலாற்று செய்திகளை தான் தலைவி கருவியாக கொண்டிருக்கின்றாள், தான் கூற வந்த விடயத்தை தலைவனிடம் கூச்சமற்று சொல்வதற்கு. ஏனென்றால் தலைவி தோழி கூற வந்த விடயம் தலைவனிடம், ஒரு ஆண்மகனிடம் நேருக்கு நேர் பேச முடியாத என்பதால் அவள் இவ்வாறான வரலாற்று செய்தியினை உதவியாக கொண்டு கொண்டிருக்கின்றாள். ஆகவே இங்கு வரலாற்று செய்தி உபயோகிக்கப்பட்ட இடத்தினை பற்றி நாங்கள் நோக்குகின்ற போது இந்த ஏந்துகோட்டு யானை சேந்தன் என்பதும் சிறப்பு, வரலாற்று சிறப்பாக காணப்படுகிறது. வரலாற்றில சேந்தன் என்ற ஒருத்தன் இருந்திருக்கிறான். அவன் வந்து ஒரு வலிமை மிக்க உயர்ந்த கொம்புகளை உடைய யானைகளை கூட, வலிமை மிக்க யானைகளை கூட அடக்கக்கூடியவன். அட அவன் அடக்கி மருத மரத்தோடு, அதாவது வந்து காவிரி பெரிய நீர்பிறப்பினை உடைய காவிரி மர காவிரி ஆற்றுக்கு பக்கத்துல இருக்கிற பெரிய உயர்ந்த மருத மரத்துல கட்டி வச்சிருக்கின்றான். ஆகவே யானையின் வலிமையினை சொல்லி அதனூடாக அத்தகைய யானையையே அடக்கக்கூடிய வலிமை மிக்கவன் தான் இந்த சேந்தன் என்று சொல்லப்படுகிறது. ஆகவே இது நாம் வரலாற்றில சேந்தன் என்பவனை அறியாத விடத்தில் இந்த பாடலை படிக்கின்ற போது ஓ இப்படி ஒரு வரலாற்று செய்தி இருக்கின்றது என்பதனை நாம் அறிந்து கொள்ள முடிகிறது. ஆகவே சேந்தன் பற்றி சொன்னது இங்கு ஒரு வரலாற்று செய்தியாக காணப்படுகின்றது. இரண்டாவதாக அழுசி ஆற்காடன்ன பழிதீர் மாநலம். அதற்கு மேலாக இன்னும் விளக்கமாக பார்த்தால் இந்த தந்தை அரியல் அம்புகவின் அம்கோட்டு வேட்டை நிறைய ஓழ்வாள் இளையர் பெருமகன் அழுசி ஆற்காட அன்னை இவள். அதாவது இந்த சேந்தன், இந்த சேந்தனுடைய தந்தை அழுசி, அழுசியினுடைய சிறப்புகளை கூறலாம். அழுசி என்பவன் இருந்திருக்கின்றான். இவன் கல்லினை உணவாக உண்பவன், அழகிய விலங்கு கூட்டத்தை வேட்டையாடுபவன், பகைவருக்கு நரகத்தை காட்டக்கூடிய ஒரு ஒளி மிகுந்த வாளினை உடையவன். அது மட்டுமன்றி எளிய வீரர்களுக்கு தலைவனாகவும் இவன் விளங்குகிறான். இப்படி ஒரு வீரன் எங்கட வரலாற்றில இருந்தவன் என்பதனை அறிந்து கொள்ள முடிகிறது. ஆகவே வரலாற்று செய்தி ஒன்றும் இங்கு உட்புகுத்தப்பட்டுள்ளது. அது மட்டுமன்றி நாம் இங்கு அவதானிக்கக்கூடிய இன்னொரு விடயமாக இந்த அலிசி சார்ந்ததுதான் அலிசியினுடைய நகரம். அது ஒரு பிரதானமான வரலாற்று செய்தியாக காணப்படுகின்றது. ஏனென்றால் அலிசியினுடைய ஒரு நகரம் இருந்தது, அது அழிந்து விட்டது. அது பற்றி இங்கு பேசப்பட்டிருக்கின்றது. அலிசியிடம் ஒரு அழகான மாட்சிமை பொருந்திய குற்றமற்ற ஒரு நகரம் இருந்திருக்கின்றது. அது ஒரு கட்டத்தில் அழிந்து விட்டது. இங்கு தலைவியினுடைய அழகு நலனை பேச வருகின்ற சந்தர்ப்பத்தில் அலிசியினுடைய ஆற்காடு நகரம் பற்றி பேசப்பட்டிருக்கின்றது. ஆகவே இது ஒரு வரலாற்று செய்தியாக இருக்கின்றது. ஆகவே இந்த வாரளம் சேரி தாரலின் தாரே என்கின்ற பாடலில வந்து பயன்படுத்தப்பட்டிருக்கின்ற வரலாற்று செய்திகள் பற்றி நாம் நோக்குவோமாக இருந்தால், ஒன்று சேந்தனை பற்றி பேசப்பட்டிருக்கின்றது, மற்றது அலிசியின் சிறப்புகள் பேசப்பட்டிருக்கின்றது, அலிசியின் ஆற்காடு நகரத்தை பற்றி பேசப்பட்டிருக்கின்றது. ஆகவே இந்த வகையில வந்து இந்த பாடலில வரலாற்று செய்திகள் உபயோக உபயோகிக்கப்பட்டுள்ளமையை அவதானிக்கக்கூடியதாக உள்ளது. அடுத்தது அடுத்த வினாவாக இங்கு தோழி பிரதானமான விடயம் இங்கு என்னென்ன, தலைவன் தலைவீட்ட வாரான், பரத்தமை ஒழுக்கத்தில் அதுவும் ஈடுபட்டுட்டு வாரான். இங்கு உண்மையில் மறுக்க வேண்டியவள் அவனுடைய வரவினை தலைவி, ஆனால் தோழி மறுக்கின்றால் இது சார்ந்த ஒரு வினா எழுப்பப்படலாம். ஆகவே இங்கு நாம் அவதானிக்கக்கூடிய பிரதானமான ஒரு வினாவாக ஏன் தோழி மறுத்தவள்? தோழி சும்மா மறுக்க இயலாது தலைவனுடைய வருகையினை, ஆனால் தோழி இங்கு மறுத்து விட்டால் ஏன் என்கின்ற ஒரு கேள்வி எழுப்பப்படும். அவள் தலைவனுடைய வருகையை மறுத்தமைக்கான காரணம் என்னவென்கின்ற ஒரு கேள்வி எழுப்பப்படுகின்ற சந்தர்ப்பத்தில் நாம் அதற்கான ஒரு பொருத்தமான விடையினை அளிக்க வேண்டிய தேவை எழுகின்றது. ஆகவே ஆகவே தோழி வாயில் மறுக்க காரணம் யாரை மறுத்தவள்? தலைவனை. தலைவியிடம் செல்ல விடாமல் தலைவன் மறுக்கின்றான். ஆகவே தோழி வாயில் மறுக்க காரணம் என்ன என்கின்ற ஒரு கேள்வி எழுப்பப்படுகின்ற போது எமது விடை இவ்வாறாக இருக்க வேண்டும். அதாவது தலைவன் பரத்தமை ஒழுக்கத்தில் ஈடுபட்டு தலைவியிடம் மீள வருகின்றான். இந்நிலையில் அவன் ஈடுபடுகின்ற ஒழுக்கமோர் தவறான ஒழுக்கம், ஒழுக்கத்திற்கு மாறான ஒரு செயற்பாடாக இருக்கின்றது. ஆகவே இந்த செயலில் அவன் ஈடுபடுகின்றமையால் அவனை சார்ந்திருக்கின்ற தலைவிக்கும் இது பாதிப்பினை ஏற்படுத்துகின்றது. இவ்வாறாக தலைவன் தலைவியிடம் வந்து செல்வதனால் ஊரில் இருப்பவர்களால் அவளுக்கு பழிச்சொல் ஏற்படுகின்றது. ஆகவே இது ஒரு விடயம். பழிச்சொல் ஏற்படுகின்றது என்பது தோழி வாயில் மறுத்ததற்கான ஒரு விடயமா ஒரு காரணமாக காணப்படுகின்றது. அது மட்டுமன்றி அது மட்டுமன்றி தலை தோழி தலைவனை வாயில் மறுத்தமைக்கான இன்னொரு காரணமாக இருப்பது, தலைவன் தலைவியின் அழகு நலன்களை விரும்பி வருகின்றான். ஆனால் தலைவனின் பிரிவினால், தலைவனின் செயற்பாட்டினால், ஊரில் பழிச்சொல் ஏற்படுகின்றமையினால் தலைவியினுடைய அழகு நலன்கள் அவ்வளவும் இழந்து போய்விட்டது. ஆற்காடு நகரம் ஒரு காலத்தில் பொலிவுடன் இருந்து பின்னர் எவ்வாறாக அழிந்து போனதோ அவ்வாறாக தலைவியினுடைய குற்றமற்ற மாட்சிமை பொருந்திய அந்த அழகு நலன்கள் யாவும் இந்த தலைவனுடைய செயற்பாடுகளாலும் சமூகத்திலே அவளுக்கு ஏற்படுகின்ற பழிச்சொல்லினாலும் அழிந்து அழிந்து விட்டது என்று சொல்லப்படுகிறது. ஆகவே இவன் எதிர்பார்க்கின்ற அழகோ நலனோ அவளிடம் இனி இல்லை. அதாவது ஆகவே இந்த வினாவுக்குரிய பொருத்தமான ஒரு விடையாக பழிச்சொல் ஏற்படுவது நாம் அவதானிக்க கூடுகிறது. அது மட்டுமன்றி தலைவன் தேடி வருகின்ற அவளுடைய அழகு நலன் அழிந்து விட்டது, இனி நீ வந்தும் வேலை இல்லை என்று சொல்ற மாதிரி தான் இந்த பாடல் அமைந்திருக்கின்றது. அழகு நலன்கள் அவளுடையது அழிந்து விட்டது உன்னை நினைத்து, ஆகவே நீ இங்கு வராது என்று அவள் ஒரு கோரிக்கை போல விடுக்கின்றாள். அது மட்டுமன்றி உன்னுடைய மாலையையும் தராதே, ஏனென்றால் மாலையை கொடுக்கின்ற போதுதான் அந்த மாலையை இவர்கள் வாங்குகின்ற போது அது அன்பின் வெளிப்பாடாக அவன் கொடுக்கின்ற போது அதனை இவர்களும் வாங்குகின்ற போது அந்த அன்பினை ஏற்றுக்கொள்வது போல் ஆகின்றது. ஆகவே உறவு முறியாது, உட உறவு தொடர்கின்றது. ஆகவே அந்த உறவினை முறிப்பதற்கு ஒரு அடையாளமாகத்தான் தோழி கூறுகின்றாள், உன்னுடைய மாலையையும் இனி நீ தராதே என்று சொல்லி கூறுகின்றாள். ஆகவே தோழி வாயில் மறுத்தமைக்கான ஒரு சரியான ஒரு காரணங்களாக இந்த பழிச்சொல் ஏற்பட்டமையும் அழகு நலன் அழிகின்றமையும் ஒரு காரணமாக நாம் சொல்ல முடிகின்றது. இங்கு நாம் காணக்கூடிய ஒரு இங்கு மட்டுமன்றி எந்த பாடலை எடுத்துக்கொண்டாலும் சங்ககால இலக்கிய பாடல்கள் என்று சொல்லி பார்க்கின்ற போது நாம் அங்கு சங்ககால இலக்கிய பண்புகள், அதாவது வந்து பாடல்கள் செய்யுள்கள் ஊடாகத்தான் ஒவ்வொரு காலத்திற்குரிய பண்புகள் வந்து பிரதானமாக நாம் எடுத்து எடுக்கின்றோம். அங்கிருந்துதான் நாங்கள் அறிய கிடைக்கின்றது. அந்த வகையிலே இந்த பாடல் வாரலம் சேரி தாரல் நின்றாரே என்கின்ற பாடலின் ஊடாகவும் சங்க காலத்துல பயன்படுத்தப்பட்டிருக்கின்ற ஒரு சங்ககால இலக்கிய பண்புகள் என்ன என்று சொல்லி நாங்கள் பார்க்கலாம். அந்த வகையில இந்த பாடலை வைத்துக்கொண்டு இங்கு எங்கெங்கு சங்ககால இலக்கிய பண்புகள் பயன்படுத்தப்பட்டிருக்கின்றது என்று சொல்லி பார்ப்போம். ஒன்று, பெயர் சுட்டாத பண்பு. நீங்கள் பார்த்த மட்டில் இங்கு தலைவன் தலைவி தோழி என்றுதான் சொல்லப்படுகின்றது. எங்கும் பெயரானது சுட்டப்படவில்லை. ஆகவே தலைவன் தலைவியினுடைய பெயர் சுட்டாமையினால் பெயர் சுட்டா பாடலாக பயன்படுகின்றது. ஆகவே பெயர் சுட்டா பண்பு இடம்பெற்றிருக்கின்றமை இந்த பாடலினுடைய, அதாவது இந்த பாடலின் வாயிலாக அறிய கிடைக்கின்ற சங்ககால இலக்கிய பண்பாக நாம் அவதானிக்க முடிகின்றது. அது மட்டுமன்றி இது ஒரு தோழி கூற்று பாடலாக அமைந்திருக்கின்றது. பாத்திர கூற்று, அதாவது பொதுவாக நாம் பயன்படுத்தப்படுகின்ற ஒரு வார்த்தை பிரயோகம் சங்க காலத்துல வந்து பாத்திர பிரயோகம் வந்து அகத்திணை இலக்கிய பண்புகளால ஒன்றாக காணப்படுகிறது. அந்த வகையில வந்து ஒன்று தோழியின் கூற்றாக இருக்கும், ஒன்று தலைவனின் கூற்றாக இருக்கும், தலைவியின் கூற்றாக இருக்கும், செவிலி கூற்றாக இருக்கும். அந்த வகையில இந்த பாடல் வந்து ஒரு தோழி கூற்று பாடலாக காணப்படுகின்றது. தோழியின் கூற்று பாடலாக அமைந்திருக்கின்றது. அது மட்டுமன்றி அணிப்பிரயோகம் இடம்பெற்றிருக்கின்றது. அதிலேயும் உவமை அணி பயன்படுத்தப்பட்டிருக்கின்றது. உவமை அணி பயன்படுத்தப்பட்டிருக்கின்றது. மேலும் முதல் கருவுரி பயன்பாடு, அதாவது வந்து சங்ககால இலக்கிய பண்புகள் என்று சொல்லியும் இந்த கேள்வி வரலாம், அல்லது வந்து அதுக்குள்ளே ஒரு பாயிண்ட்ஸாகவும் நாங்கள் கொடுக்கலாம் முதல் கருவுரி பயன்பாடு என்று. அதனை தனியான ஒரு கேள்வியாகவும் வரலாம் முதல் கருவுரி பயன்பாடு என்று சொல்லி. அந்த வகையில இங்கு கேட்கப்பட்ட கேள்வி சங்ககால இலக்கிய பண்புகள். ஆகவே முதல் கருவுரி பயன்பாடு, முதல் கருவுரி பயன்பாடு என்று சொல்லி போடலாம். அடுத்தது இங்கு பயன்படுத்தப்பட்டிருக்கின்ற சங்ககால இலக்கிய பண்புகள் என்று சொல்லி பார்க்கின்ற போது உம் அணிப்பிரயோகம், பெயர் சுட்டா பண்பு, பாத்திர கூற்று, முதல் கருவுரி பயன்பாடு, அகத்திணை ஒழுக்கம் பயன்படுத்தப்பட்டிருக்கின்றது.
அகத்திணை ஒழுக்கம் இங்கு பேசப்பட்டிருக்கின்றது. அது மட்டுமன்றி அகவல் பா பயன்படுத்தப்பட்டுள்ளது அல்லது ஆசிரியப்பா என்றும் நாங்கள் சொல்லலாம். ஆகவே சங்ககால இலக்கிய பண்புகள் இங்கு எங்கெங்கு பயன்படுத்தப்பட்டுள்ளது என்று சொல்லி பார்க்கின்ற போது பெயர் சுட்டா பண்பு இடம்பெற்றிருக்கின்றது. குறித்து ஒரு தலைவன் தலைவியினது பெயர் சுட்டாத பண்பு பண்புடைய பாடல்கள் யாவும் அகத்திணையே சாரும். அந்த வகையில் அகத்திணை பாடலாகிய வாரலெம் சேரி என்கின்ற பாடலும் பெயர் சுட்டா பாடல் பண்பினை கொண்டிருப்பதனை நாம் அவதானிக்கக்கூடியதாக உள்ளது. மற்றது பாத்திர கூற்று, அதாவது ஒருவருடைய கூற்றாக அமைந்திருக்கின்ற பாடல்கள் பாத்திர கூற்று என்று சொல்லப்படுகின்றது. அந்த வகையில இந்த பாடல் தோழி கூற்று பாடலாக அமைந்திருக்கின்றது. அணி அணிப்பிரயோகம் பயன்படுத்தப்பட்டிருக்கின்றது. உருவக அணியோ உவமை அணியோ உள்ளுற உவமையோ ஏதாவது ஒரு அணிய தற்குறிப்பேற்ற அணியோ ஏதாவது ஒரு அணி பயன்படுத்தப்பட்டிருந்தால் அதனையும் கூறலாம். அந்த வகையில இந்த பாடல்ல உவமை அணி பயன்படுத்தப்பட்டிருக்கின்றது. எங்கென்று சொல்லி பார்க்கின்ற போது அலிசி ஆற்காடு என்ன இவள் பழி தீர்மானலம், அதாவது அலிசியினுடைய ஆற்காடு போன்ற இவளுடைய அழகு நலன் அழிந்து போய்விட்டது என்று சொல்லி சொல்லப்படுகிறது. அது மட்டுமன்றி முதல் கரூரி பயன்பாடு, முதல் என்பது நிலத்தினையும் பொழுதினையும், கருவென்பது பொருளினையும், உரி என்பது அந்த நிலத்திற்குரிய ஒழுக்கத்தினையும் கூற பயன்படுகின்றது. ஆகவே சங்ககால இலக்கிய பண்புகளில் ஒன்றாகிய முதல் கருவுரி பயன்பாடு இந்த பாடலில் பயன்படுத்தப்பட்டுள்ளது. அது மட்டுமன்றி அகத்துணை, அதாவது காதல் ஒழுக்கத்தினை பேசுகின்ற ஒரு பாடலாக இது காணப்படுகின்றமையும் சங்க காலத்தில் இலக்கிய பண்பாக காணப்படுகிறது. ஏனென்றால் சங்க காலத்தில் அகம் மற்றும் புறம், காதலுக்கும் வீரத்திற்குமே முதன்மை கொடுக்கப்பட்டு இலக்கியங்கள் படைக்கப்பட்டது. ஆகவே அங்கு பிரதான பாடுபொருளாக காணப்பட்ட இரண்டில் ஒன்றான காதல் ஒழுக்கம், அகத்திணை ஒழுக்கம் இங்கு பேசப்பட்டுள்ளது. மேலும் அகவல் பா, சங்க காலத்துல பயன்படுத்தப்படுகின்ற பா பா வகைகளில் ஒன்றாகிய ஆ அகவல்வா அல்லது அகவல் பா அல்லது ஆசிரிய பாவும் இங்கு பயன்படுத்தப்பட்டுள்ளது. அந்த வகையில் பா இந்த பாடலில் இடம்பெறக்கூடிய வினாக்கள், எழுப்பக்கூடிய வினாக்கள் பெருமளவில் பார்த்து விட்டோம். இவை அனைத்திற்கும் நாம் சரியான முறையில் விடையளிக்க வேண்டுமாக இருந்தால் இந்த பாடலுக்குரிய விளக்கம் சரியான முறையில் நமக்கு கிடைக்கப்பெற வேண்டும். ஆகவே மீள ஒரு தடவை இதற்கான பொருளினை நாம் பார்ப்போம். வாரல் எம் சேரி தாரல் நின்றாரே அலராகின்றாள் பெரும காவிரி பலராடு பெருந்துறை மருதொடு பிணித்த ஏந்து கோட்டு யானை சேந்தன் தந்தை அரியல் அம்புகவின் அம்கோட்டு வேட்டை நிறைய ஒள்வாள் இளைஞர் பெருமகன் அலிசி ஆற்காடு அன்னை இவள் பழிதீர் மாநிலம் தொலைவன கண்டே. அதாவது உங்களுக்கு விளங்க வேண்டும், இந்த பாடல் இடம்பெற்ற சூழ்நிலை விளங்க வேண்டும். தலைவன் தலைவியை விட்டு பரத்தமை ஒழுக்கத்தில் ஈடுபட்டு விட்டான். எனினும் தனக்கென்று இருந்த தலைவன் இன்னொருத்தியை நாடுவது பிடிக்காமல் ஊடல் ஒழுக்கத்தில் ஈடுபட, அதாவது வந்து கோபம், பொய்க்கோபம் கொள்கின்றாள். இந்த நிலையில தான் தலைவன் மீண்டும் தனது தலைவியிடம் வருகின்றாள். தலைவனால் தலைவிக்கு பழிச்சொல் வந்துவிட்டது, அவளுடைய உடம்பில் உள்ள அழகு நலன்கள் குறைந்து விட்டது. ஆகவே இதனை கண்டு வேதனையுற்ற தோழி என்ன செய்கின்றாள், தலைவனிட்ட போய் வாயில் மறுக்கின்றாள். நீ இனி இங்கு வரவும் கூடாது, நீ தருகின்ற மாலையினை எமக்கு நீ தரவும் கூடாது என்று சொல்லி சொல்லுகின்றாள். ஆகவே அந்த வகையில் இந்த பாடல் ஒரு அகத்திணை பாடல் பண்பினை கொண்டிருக்கின்றது. இது ஓர் தோழியின் கூற்று பாடலாகவும் அமைந்திருக்கின்றது. அந்த வகையில் மாணவர்களே, இன்று நாம் வாரளம் சேரி தாரல் நின்றாரே என்கின்ற பாடல் பார்த்திருக்கின்றோம். சங்க காலத்து இலக்கியங்களில் ஒன்றான குறுந்தொகை பாடலில வந்து இந்த பாடல் இடம்பெற்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இதுல வரக்கூடிய அத்தனை கேள்விகள் விடைகள் பெரும்பாலும் பார்த்து விட்டோம். இதுல இருக்கின்ற பொருள் விளக்கத்தினை நீங்கள் சரியாக புரிந்து கொள்ளுகின்ற பட்சத்துல வந்து இதில் எழுப்பப்படுகின்ற எந்த ஒரு வினாவாக இருந்தாலும் நீங்களே பதிலளிக்கக்கூடிய ஆற்றலினை பெற்றுக்கொள்வீர்கள். ஆகவே இத்துடன் இந்த வகுப்பினை முடித்துக்கொள். நன்றி.
Kalvi டிவியில் புத்தம்புது நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்த்து மகிழ எமது Facebook மற்றும் YouTube பக்கத்தை லைக் செய்யுங்கள்.